வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இளங்கோ நகரில் குடியிருப்பு கட்டைகளை அகற்ற திடீரென நோட்டீஸ். சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் அழுத்தத்தால் அதிகாரிகள் நடவடிக்கை. ஸ்கூல் பேக்கில் இருந்த சாரை பாம்பு லாவகமாக பிடித்துச் சென்ற வனத்துறையினர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி உயிரிழந்த சிறுமி பிரேத பரிசோதனை அறிக்கை தடயங்கள் நீதிபதியிடம் ஒப்படைப்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி இளங்கோ நகரில் சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் அழுத்தத்தின் காரணமாக குடியிருப்பின் கட்டைகளை அகற்றுமாறு வீட்டின் உரிமையாளருக்கு நகராட்சி அதிகாரிகள் நோட்டீஸ் ஒட்டி சென்றுள்ளனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட இளங்கோ நகரில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளது. அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் வீடும் அதே பகுதியில் உள்ளது. இந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள பிரசாத் ராவ் என்பவருக்கு சொந்தமான வீட்டில் சாலையோர கட்டையில் வீட்டின் படிகளை கட்டியுள்ளதாகவும் இதனை உடனே அகற்ற வேண்டும் என கூறி நகராட்சி அதிகாரிகள் நோட்டீஸ் ஒட்டி சென்றுள்ளனர். அங்குள்ள பல்வேறு வீடுகளில் இதுபோன்று படிகள் அமைக்கப்பட்டுள்ள போதும் குறிப்பிட்ட ஒருவரின் வீட்டில் மட்டும் நகராட்சி அதிகாரிகள் இதுபோன்ற ஒரு நோட்டீஸ் ஒட்டி சென்றுள்ளனர். இது குறித்து தகவலறிந்த வீட்டின் உரிமையாளர் அங்குள்ள பலர் இதுபோன்று படிகள் அமைத்துள்ளதாகவும் மேலும் இதற்கு முன்பு எந்த ஒரு அறிவிப்பும் தெரிவிக்காமல் தற்போது ஏன் நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர் என கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு அதிகாரிகள் எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காமல் சென்றுவிட்டனர். தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் அழுத்தம் காரணமாகவே நகராட்சி அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது.
சொல்லு.
என்ன ரீசன் கேட்டதுக்கு மட்டும் எம்எல்ஏ சொன்னார்.
எம்எல்ஏ நேரு எம்எல்ஏ சொல்லி வந்திருக்காங்க. என்கிட்ட நேரம்
ஆ ஆ நம்ம கேட்டுக்கணும். அவர் என்ன எம்எல்ஏ இது பண்ணணும், யாரும் தெரியாம பேசியிருப்பாங்க அவங்கள, யாருன்னா இதுன்னு விஷயம் இது அதுக்குள்ள வந்துருச்சு.
அவரு எல்லாம் தெரிஞ்சு என்கிட்ட.
அவங்க தான் அவங்க எம்எல்ஏ அவரே.
கட்டையை வந்து இங்கே ரோட்டில் கட்டியிருக்கிறாங்க. அதை எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு லெட்டர் கொடுக்குறோம்.
ஓகே, சரி சார்.
அதை
எல்லா இடத்துக்கும் லெட்டர் கொடுத்துட்டீங்களா? இந்த தெருவில் எங்கே கொடுத்துருக்கீங்க காட்டுங்க.
எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். இதை பாருங்க, அது இதை பாருங்க, உடனே டக்குன்னு நீங்கள் சொல்றீங்கன்னு காட்ட முடியும்.
நீங்கள் வந்து எடுக்கிறீங்க.
ஆமாம்,
சரி, யார் யார் கொடுத்தீங்க தெருவில் எனக்கு காட்டுங்க சார்.
கொடுத்துருக்கோம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் காட்டுங்க எனக்கு.
நீங்கள் கொடுத்தாலும் காட்டுங்க எனக்கு.
சார், இது இது மட்டும்.
புதுச்சேரியில் தனியார் பள்ளி மாணவன் பையில் இருந்த சாரை பாம்பை வனத்துறை ஊழியர்கள் லாவகமாக பிடித்து எடுத்துச் சென்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் சங்கர வித்யாலயா என்கிற தனியார் பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் கடந்த இரு தினங்களுக்கு முன்னர் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவர் ஒருவர் உணவு இடைவேளைக்கு சென்றுவிட்டு மீண்டும் வகுப்பறைக்கு வந்து பார்த்தபோது அவரது பை லேசாக நெளிந்துள்ளது. இதை கண்ட மாணவர் சக மாணவர்களுடன் சேர்ந்து ஆசிரியரிடம் தெரிவித்ததை அடுத்து ஆசிரியர் அப்பையை பார்த்தபோது அதில் பாம்பு ஒன்று பூந்திருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது தொடர்பாக வனத்துறை அலுவலகத்திற்கு அளித்த தகவலின் பேரில் வனத்துறை ஊழியர்கள் கண்ணதாசன், வேலாயுதம் ஆகியோர் பள்ளிக்கு வந்து வகுப்பறையில் இருந்த பாம்பு இருக்கும் பையை பள்ளி மைதானத்திற்கு கொண்டு சென்று அந்த பைக்குள் இருந்த மூன்று அடி சாரை பாம்பை லாவகமாக பிடித்து வனத்துறைக்கு எடுத்து சென்றனர். மேலும் மாணவரின் பைக்குள் பாம்பு புகுந்த சம்பவம் சக மாணவர்களிடையே அச்சமும் பரபரப்பும் ஏற்பட்டது. புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் கொலை சம்பந்தமாக சேகரிக்கப்பட்ட தடயங்களை போலீசார் போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடந்த இரண்டாம் தேதி அன்று கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவரது உடலானது ஐந்தாம் தேதி அன்று அப்பகுதியில் உள்ள வாய்க்காலில் இருந்து போலீசார் மீட்டு ஜிப்மர் மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பினர். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி அன்று சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இவ்வழக்கில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கையை ஜிப்மர் மருத்துவமனையை சீல் வைக்கப்பட்ட கவரில் விசாரணை அதிகாரியான எஸ் பி லக்ஷ்மி ஜவுஜானியாவிடம் ஒப்படைத்தனர். அதனை அவர் போக்சோ விரைவு நீதிமன்ற நீதிபதியிடம் ஒப்படைத்ததற்கான ஆவணங்களை முத்தியால்பேட்டை போலீசார் தயார் செய்து இன்று மாலை நான்கு மணி அளவில் முத்தியால்பேட்டை காவல் நிலைய அதிகாரியான உதவி ஆய்வாளர் சிவபிரகாசம் சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் இரண்டு அட்டை பெட்டிகளில் சிறுமி கொலை தொடர்பான தடயங்கள் ஆவணங்களை போக்சோ விரைவு நீதிமன்ற நீதிபதியான சோபனா தேவியிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரியில் போதை பழக்கத்தில் சிக்கியுள்ள இளைஞர்களை காப்பாற்றும் மிகப்பெரிய பொறுப்பு காவல்துறைக்கு உள்ளதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரி காவல்துறையில் பத்து, பதினைந்து மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகள் பணிமுடித்த காவலர்களுக்கு பதவி உயர்வு வழங்கும் நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு பத்து ஆண்டு பணிபுரிந்தவர்களுக்கு தலைமை காவலர் பதவியும், பதினைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு துணை உதவி ஆய்வாளர் பதவியும், இருபத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிந்தவர்களுக்கு உதவி ஆய்வாளராகவும் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவலர்களுக்கு பதவி உயர்வை வழங்கினர். நிகழ்ச்சியில் காவல்துறை தலைமை இயக்குநர் ஸ்ரீனிவாஸ், தலைமை கண்காணிப்பு அதிகாரி சின்ஹா, முதுநிலை கண்காணிப்பாளர்கள், கண்காணிப்பாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குற்றங்களின் எண்ணிக்கை அதிக அளவில் குறைக்கப்பட்டுள்ளதாகவும், இளைஞர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகாமல் இருப்பதை பார்த்துக் கொள்வது அனைவரின் கடமை என அறிவுறுத்திய அவர், புதுச்சேரியில் போதைப்பொருள் உற்பத்தி கிடையாது என்றும், வெளி மாநிலத்தில் இருந்து வரும் போதைப் பொருட்களை கவனத்தோடு கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும் என்றார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் அதிகப்படியான கவனத்தை காவலர்கள் செலுத்த வேண்டும் எனவும், போதைப்பொருள் பழக்கத்தில் உள்ள இளைஞர்களை போலீசார் தங்களின் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், காவலர்கள் ரோந்து பணியில் தொடர்ந்து ஈடுபட்டால் போதைப்பொருள் கட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்றும், சிறந்த மாநிலமாகவும் வளமான நாடாகவும் இருக்க வேண்டும் என்றால் போதை பழக்கத்தை முழுமையாக ஒழிக்க வேண்டும், அதனை காவலர்களால் மட்டுமே செய்ய முடியும் எனவும் காவலர்களிடம் கோரிக்கை வைத்தார். முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், சமுதாயத்தை கண்டித்து வளர்ப்பதோடு கண்காணித்து வளர்க்க வேண்டும் என்றும், நல்லதை செய்து கெட்ட பெயர் வாங்கும் ஒரு துறை என்றால் அது காவல்துறை என தெரிவித்த அவர், காக்கிகளுக்கும் இதயம் உள்ளது என்பதை பல பேர் மறந்து விடுகிறார்கள் என்றும், போலீசார் தங்களின் மனநலத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் சமுதாயத்திற்காக கோபப்படும் போது காவல்துறையினர் நல்ல பெயர் வாங்க முடியாது என்றும், போதைப்பொருள் பழக்கத்திலிருந்து இளைஞர்களை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு காவல்துறையினரிடம் உள்ளதாகவும், கலாச்சார சீர்கேட்டை பாதுகாக்கவும் காவல்துறையினர் ஆற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். காரைக்காலில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி அறிமுகப்படுத்திய புதிய நெல் ரகத்தை மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளுக்கு வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதி உட்பட்ட செருமாவிலங்கையில் அமைந்துள்ளது பண்டிட் ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம்.
இக்கல்லூரியில் சிறுதானியங்கள் உற்பத்தி குறித்த கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட விரிவுரையாளர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் பங்கேற்றனர். இக்கல்லூரியின் புதிய நெல் ரகமான காரைக்கால் மூன்று K K L R three என்ற உவர் தன்மையை தாக்கு பிடித்து வளரக்கூடிய புதிய நெல் ரகத்தினை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் விவசாயிகளுக்கு வழங்கி அறிமுகப்படுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் புஷ்பராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் போதை புழக்கத்தை கட்டுப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோட்டக்குப்பம் நகராட்சி எதிரே போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாத திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நகர அதிமுக செயலாளர் கணேசன் தலைமை தாங்கினார். முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் எம்பி வழிகாட்டுதலின்படி நடந்த போராட்டத்தில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இதில் போதைப் பொருள் கடத்தலில் கைது செய்யப்பட்ட பிரமுகர் திமுகவில் பொறுப்பு வைத்து வந்ததாகவும், கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் போதைப்பொருள் கடத்தி வந்ததை தமிழக திமுக அரசு தடுக்கவில்லை எனவும் குற்றம் சாட்டி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து சாலை இருபுறங்களிலும் அனைவரும் மனித சங்கிலி போல் அணிவகுத்து நின்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வானூர் ஒன்றிய திமுக செயலாளர் சதீஷ்குமார், கிளியனூர் ஒன்றிய செயலாளர் பக்தவச்சலம், கோட்டக்குப்பம் அதிமுக கவுன்சிலர் கண்ணன் மற்றும் பல்வேறு அணிகளை சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிமுகவினரின் ஆர்ப்பாட்டத்தால் சிறிது நேரம் கோட்டக்குப்பத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
கஞ்சா போதையை கட்டுப்படுத்து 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 போதை பொருளை கட்டுப்படுத்து, கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்து, நீங்கிவிடு தமிழக அரசே நீக்கிவிடு, நீங்கிவிடு, நீங்கிவிடு, தமிழக அரசே நீங்கிவிடு. ராஜினாமா செய், ராஜினாமா ராஜினாமா செய், ராஜினாமா செய், ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், திமுக அரசே, திமுக அரசே
காப்பாற்று, காப்பாற்று, மாணவர்களை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று.
மாணவர்களின் தவறான பழக்க வழக்கங்களை கண்காணித்து அதனை அவர்களிடம் பெற்றோர்களிடம் ஆசிரியர்கள் தெரிவிக்க வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பில் தகவல் தொழில்நுட்ப வள தொகுப்பின் கீழ் புதுச்சேரியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கைக்கணினி வழங்கும் நிகழ்ச்சி காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கு இலவச கைக்கணினியை வழங்கினர். மேலும் விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, ஏழை மாணவர்கள் படிப்பதற்காக அரசு பள்ளிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் சில பெற்றோர்கள் தனியார் பள்ளியில் சேர்த்தால் மாணவர்கள் ராக்கெட்டில் பறக்கின்றது போல மாய தோற்றத்தில் உள்ளதாகவும், எங்கே படித்தாலும் வீட்டில் கவனம் இருந்தால்தான் மாணவர்கள் படிக்க முடியும் எனவும், தொண்ணூறு சதவீத மதிப்பெண் எடுத்த மாணவர்கள் தனியார் பள்ளியிலும் இருபத்தைந்து சதவீதம் மதிப்பெண் எடுக்கும் மாணவர்கள் அரசு பள்ளிக்கும் சேர்க்கின்றார்கள். ஆனால் கல்வித்துறையின் அதிக கவனம் காரணமாகவே பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கிறார்கள் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமி பெருமிதம் கொண்டார். முதலமைச்சரை தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், பல புத்திசாலிகள் கடைசி பெஞ்சில் அமர்ந்திருப்பதால் அவர்கள் ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகளை கண்ணாடி டம்ளர் போன்றவர்கள் என்றும், ஆசிரியர்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக கையாள வேண்டும் எனவும் அறிவுறுத்திய அவர், குழந்தைகள் திறமையானவர்கள் மட்டுமின்றி உணர்ச்சியுடன் உள்ளதால் அவர்களிடம் ஏற்படும் மாற்றங்களை ஆசிரியர்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும், குழந்தைகள் பல பழக்க வழக்கத்திற்கு ஆளாகி விடுகின்றன, அதனை கண்காணித்து அவர்கள் பெற்றோர்களிடம் தெரிவிக்கும் போதுதான் பாதுகாப்பு உள்ளது என்றார். ஒரே நிலையம் ஒரே தயாரிப்பு திட்டத்தின் கீழ் காரைக்கால் ரயில் நிலையத்தில் விற்பனை நிலையத்தை பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். உள்ளூர் தயாரிப்பு பொருட்களை சந்தைப்படுத்தும் விதமாக அனைத்து ரயில் நிலையங்களிலும் ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் எனும் திட்டத்தை அமுல்படுத்த திட்டமிட்டு அதன் ஒரு பகுதியாக இன்று நாடு முழுவதும் அறுபத்தி நான்கு ரயில் நிலையங்களில் விற்பனை மையத்தினை காணொலி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். அப்போது காரைக்கால் ரயில் நிலையத்தில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள விற்பனை மையத்தினை காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். நிகழ்ச்சி ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
सरकार बनाने के लिए नहीं।
காரைக்காலில் உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர் கல்லூரி மாணவர்கள் விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் நலவழித்துறையும் இணைந்து உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு செவிலியர் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு செவிலியர் கல்லூரியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு உலக செவித்திறன் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் மாணவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி காரைக்காலில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய அரசை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவத்திற்கு காரணமான கஞ்சா மற்றும் போதைப்பொருள் விற்பனையை தடுக்க தவறிய காவல்துறை மற்றும் அரசை கண்டித்து புதுச்சேரி அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டமானது நடைபெற்றது. புதுச்சேரி அண்ணா சாலையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைகளை கோர்த்தவாறு கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு நின்றனர்.
போனோம் போனோம் போனோம்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இளங்கோ நகரில் குடியிருப்பு கட்டைகளை அகற்ற திடீரென நோட்டீஸ். சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் அழுத்தத்தால் அதிகாரிகள் நடவடிக்கை. ஸ்கூல் பேக்கில் இருந்த சாரை பாம்பு லாவகமாக பிடித்துச் சென்ற வனத்துறையினர். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி உயிரிழந்த சிறுமி பிரேத பரிசோதனை அறிக்கை தடயங்கள் நீதிபதியிடம் ஒப்படைப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.